எங்க பாண்டியம் எங்க?
வணக்கம் மக்களே.
ஹலோ.
ஸோ Q&A போன வாரம் ரெடி பண்ணோம்ல. ஸோ அது வந்து பார்த்தீங்கன்னா செம்ம வரவேற்பு.
ஆமாம்.
ஆஹா, நல்லா பேசியிருந்தீங்க, சூப்பராக பேசியிருந்தீங்க அப்படின்னு.
Thank you, thank you. ம்.
அதுக்கப்புறம் அடுத்தடுத்த கேள்விகள் அடுத்த வாரத்தில் நீங்கள் சொல்லுங்கள் அப்படின்னு நாங்கள் அந்த கமெண்ட்டை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து கீழே அப்படியே வீடியோவில் போடுறோம்னு சொல்லியிருந்தோம்.
ஆமாம்
சரி, ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வீடியோவில் கீழே போடுறோம்னு சொல்லியிருந்தோம். இப்போ அந்த வந்து பார்த்தீங்கன்னா மக்கள் வந்து நிறைய கேள்வி கேட்டிருக்காங்க.
ஆமாம்.
அதில் இது பாரு,
பரவாயில்ல, நீங்களே படிங்க மாமா.
பிரது கன்ஸ் அவங்க என்ன சொல்லிருக்காங்கன்னா, good initiative, positive positive couple, never change for anyone. கண்டிப்பாக மாற மாட்டோம்.
வரமாட்டோம்.
அடுத்து அவங்களோட question, my question for you, please answer honestly, which baby is your choice, individual expectation please.
<laughs> நீங்கள் சொல்லுங்க.
எனக்கு என்ன, ரெண்டுமே என் குழந்தை தானே. ஆண் குழந்தையா இருந்தானே பெண் குழந்தையா இருந்தானே, ரெண்டும் நம்ம குழந்தை.
ஆ, பட் ஆழ் மனசுக்குள்ள ஒருத்தர் வேணும்னு ஒன்று இருக்கும்ல.
நம்ம ஆள் மனசுக்குள்ள வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டுமே வேணும்னு தான் ஆசை. எனக்கு வந்து ட்வின்ஸாலாம் பிறந்துச்சுன்னா ரொம்ப சந்தோஷம். அதுலேயே ஒரு பாய் ஒரு கேர்ள் அப்படிலாம் பிறந்துச்சுன்னா செம்ம டபுள் டமாக்கா ட்ரீட் தான்.
<laughs>
என்ன சொல்கிறது, எனக்கு ரெண்டு குழந்தையுமே ரொம்ப பிடிக்கும். எனக்கு குழந்தைனாலே ரொம்ப பிடிக்கும். அதில் வந்து எனக்கு ரெண்டு குழந்தையுமே ரொம்ப பிடிக்கும். But I think my expectation வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பாயாக இருப்பான்னு நினைக்கிறேன்.
பார்த்தீங்கன்னா
எனக்கு என்னமோ அப்படி தோணுது, பட் என்னன்னு தெரியல.
மேபி.
ஸோ உங்களோட எக்ஸ்பெக்டேஷன் சொல்லுங்கள்.
எனக்கு வந்து யார் வேணும்னா அப்வியஸாக ரெண்டு பேருமே நம்ம பாப்பா தான். பாயாக இருந்தாலும் சரி, கேர்ளாக இருந்தாலும் சரி. ஸோ எனக்கு வந்து கொஞ்சம் என்னென்னா, பாய் பிறந்துட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், இவரை ஒருத்தர் வச்சுட்டு என்னால் சமாளிக்க முடியல. இன்னொருத்தர் அவரை மாதிரியே பிறந்துட்டாருன்னா ரெண்டு பேர் வந்து என்னோட முடியை பகுடு எடுத்து பாதி பாதியாக பிச்சு பிச்சு விளாடுவாங்க. என்னால் வந்து கண்ட்ரோல் பண்ண முடியாது. ஸோ பொண்ணு பிறந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், பொண்ணு கொஞ்சம் நம்ம பேச்சை கேட்குன்ற ஒரு நம்பிக்கை எனக்கு இருக்குது. அதனால பொண்ணு பிறந்துட்டு அதுக்கப்புறம் பையனா அக்கா வந்து தம்பியை மிரட்டிக்கும், பொண்ணு வந்து அப்பாவை மிரட்டிப்பாங்க. ஆனால் நம்ம வேலை கொஞ்சம் கம்மியாகனால பொண்ணு வேணும்.
எவ்வளோ தெரியாமல் பேசுது. பொண்ணு தான் அப்பாக்கிட்ட ரொம்ப பாசமாக இருக்கும். பொண்ணும் நானும் என் பொண்ணும் சேர்ந்து தான் உன்னை வந்து அப்பா வகுந்து எடுப்போம் வாடியும் கொய்யாலன்ட்டு.
<laughs>
ஸோ நீ அதை தெரியாமல் இருக்க. ஸோ இது மாதிரி தான் அது ரெண்டு.
யாராக இருந்தாலும் நம்ம பாப்பா தானே.
ஆமாம், ஸோ ரெண்டுமே நம்ம குழந்தை தான். ஆனால் இப்போட என்ன சொல்கிறது, அது அது என்ன குழந்தைன்னு தெரியாமல் இருந்து அந்த மொமெண்ட் டெலிவரி ஆகி வரும்போது அந்த எக்ஸ்பெக்டேஷன் வேறு லெவலில் இருக்கும்.
ம். ஆமாம்.
அதனால நான் இப்போ அந்த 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 ஒரு மூடுக்கு நான் போகவே இல்லை, என்ன குழந்தைன்றதை யோசிக்கிறதுக்கு.
<laughs>
ஸோ அதான், ஏன்னா இப்போ அந்த டெலிவரி மூமெண்ட்டை என்ஜாய் பண்ணிகிட்டே இருக்கோம்.
ம்.
ஸோ அதான் மேட்ரு.
ம்.
நீ இதை தேவையில்லாமல் நீ ஒரு விஷயத்தை கிரியேட் பண்ணி விட்ட, இதோ உங்களுக்காக அப்படின்ற மாதிரி ஏதாவது டாஸ்க் இருந்தால் சொல்லுங்கன்ட்டு.
என்ன பண்ண? <laughs>
இவங்க என்ன தெரியுமா டாஸ்க் போட்டிருக்காங்க?
ஆ.
Task for you bro, eat boiled chicken dipped in ice cream topped with பல்லி மிட்டாய், காம்ப்ளிமெண்டடாக நீங்கள் ஜிஞ்சர் ஜூஸை குடிச்சுக்கோங்க அப்படின்னு இருக்காங்க.
ah. Easy தான். இப்பெல்லாம் கொடுத்தீங்கன்னா நானே அவருக்கு கொடுக்க மாட்டேன்.
இல்லை, என்ன என்ன ஒரு என் மேலே பாசம் உங்களுக்கு, எப்படி உங்களால் இதெல்லாம் யோசிக்க தோணுது? பட் எனக்கு என்ன ஒரு
சிக்கன் மேலே ஐஸ்கிரீம், ஐஸ்கிரீம் மேலே பல்லி மிட்டாய், காம்ப்ளிமெண்டட் பை ஜிஞ்சர் ஜூஸ். நான் வேணா ஜிஞ்சர் ஜூஸ் வந்து கொடுக்குற பீதி எதுவும் நான் கொடுக்க மாட்டேன்.
ஒன்றும் இல்லை, சாப்பிடணும்னு நினச்சா நல்லா வளைச்சு அடிச்சுட்டு போயிட்டே இருப்போம். நியூ டிஷ்ஷுன்னு அதனால் கண்டுக்கவே மாட்டோம். பாயில் சிக்கன்றது வெறும் பாயில் சிக்கன் தானே, அது ஐஸ்கிரீமில் போட்டு அதெல்லாம் உழப்பி அடிக்கிறது அடிச்சிடலாம். பட் ஆனால் நான் வேணாம் சிஸ்டர், தயவு செஞ்சு சொல்கிறேன், டாஸ்க்குன்ற ஒரு மேட்டரை மறந்துருங்க, ஓகேவா?
யோசிக்க முடியல.
ஸோ முதல் கேள்வி கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும்.
Yes, thank you
But Prathu guns.
Pradukan's 7765, thank you.
ஆமாம், இப்போ அடுத்த கேள்வியாக யூசர் கு 5QZ70Q1S அப்படின்னு
யாரு? ஏன் பிரதர் ஆர் சிஸ்டர் உங்களுக்கு பேர் இல்லையா? பேர் வைக்கலையா?
பேர் இல்லை போல.
இல்லை பேரை காமி கூட மறைமுகமாக இருக்கிறீங்களா?
இல்லை இல்லை, சித்தார்த் வந்து ஆண் கத்துற மாதிரி ஒரு ஃபோட்டோ. ஸோ நல்லா இருக்கு, ரொம்ப க்யூட்டாக ஜாலியாக இருக்கீங்க.
ஆ, நைஸ்.
உங்களுக்குள்ள ஆஃப்டர் மேரேஜ் சண்டை வந்திருக்கா? என்ன சண்டை? அதில் நான் சக்கரவர்த்தியட. அது
என்னத்த சொல்லுவேன்?
எப்படிங்க சண்டை வராமல் இருக்கும்? நிறைய சண்டைகள், அடிச்சு முடிய பிடிச்சி இழுக்கிற அளவுக்குலாம் சண்டை வந்திருக்கு. ஏன் முடிய அவ பிடிச்சி இழுக்கிற அளவுக்கு. நீங்கள் தப்பாக எடுத்துக்காதீங்க.
சத்தியமா நான் அப்படி இழுக்கலாம் மாட்டவே மாட்டேன். இப்படி ஏதாவது சொல்லிடுறீங்க. அவங்க ஏதாவது கமெண்ட்ல எனக்கு போடுறாங்க, உங்களை வாரத்துல ஒரு நாள் தான் சமைக்கிறதுக்கு நீங்களா விருப்பப்பட்டீங்க. உடனே கேட்டாங்க, என்ன ப்ரோ தான் சமைப்பாங்களா, நீங்க சமைக்க மாட்டீங்களா? அப்புறம் இன்னொன்று என்னமோ, இன்னொன்று ஏதோ நீங்க பண்ணீங்க, அதுக்கு வந்து என்ன திட்டுறாங்க, ஏன் உனக்கு ஒரு இட்லி ஊற்ற தெரியாது, நீங்க ஏதாவது சொல்றீங்க, என்ன திட்டுறாங்க மாமா.
உடனே மட்டும் இல்லை, என்னையும் கேட்குறாங்க, நீ வேலையை குட்டிக்கே போகிறது இல்லையாடா, ஒன்லி குக்கிங் தானா, செஃப்பாக இருக்கியாடான்லாம் கேட்குறாங்க. அட பாவிகளா, நானே ஒரு நாள் நிம்மதியாக உட்காந்துருக்கேன், உங்களுக்கு பிடிக்கலடா அப்படின்ற மாதிரி ஆச்சு. ஸோ அந்த மாதிரி தான் சண்டைலாம் வந்து பார்த்தீங்கன்னா இப்படி இதெல்லாம் பெருசாக பேசக்கூடாது, கண்டுக்காம விட்டுருந்தோம்.
ம்.
நீ இது வந்து இந்த கோவத்தை ஏன்ட்ட காட்டிகிட்டு இருக்க, தப்பு இதெல்லாம். என்ன சிரிக்கிற? கோவப்பட்டு சண்டை போடான்னு பார்த்தா சிரிக்கிறா. சரி ரைட், இந்த மாதிரி தான் நிறைய சண்டை.
சாந்தி, ப்ரெக்னென்சிக்கு அப்புறம் நான் கற்றுக்கிட்ட விஷயம் என்ன தெரியுமா? சாந்தி. அதை மட்டும் கற்றுக்கிறேன். தேவையில்லாத விஷயத்துக்கு ரியாக்ட் பண்ணக்கூடாது, தேவையான விஷயத்துக்கு ரியாக்ட் பண்ணாமல் விட்டுறேன்.
இவ்வளோ நாள் சாந்தியை கண்ணில் காட்டல. சரி ரைட்டு விடு, பார்த்துக்கலாம்.
அப்படிங்களா? அண்ணா நகர் 7th colony அப்படி.
அப்படி சரி சரி சரி, நல்ல விஷயம்.
சரிம்மா, ஆன்சர் முடிங்க.
அதான் சண்டைலாம் நிறையா வரும் ஜி, அடித்து உருளுவோம். ஆனால் என்ன ஒரு விஷயம்னா, எவ்வளோ சண்டை போட்டாலும் ஒரு 5லேருந்து 10 நிமிஷத்துக்குள்ளே சால்வ் ஆயிரும். யாராக இருந்தாலும் மன்னிப்பு கேட்டுறணும், விட்டு கொடுத்து போயிடணும் அப்படின்ற
நான் தான் கேட்பேன்,
நாங்களும் கேட்டிருக்கோம்.
நான் தான் கேட்பேன்.
நான் எத்தனை தடவை உனக்கு என்னப்பா படி ஒரு பச்சையாக பொய் சொல்கிற, நீ ஏன் இப்படி இருக்க?
இப்போ கல்யாணம் ஆகி என்ன 6 months தானே ஆகுது. அப்படியே ஒரு 4 வருஷம் ரீவைண்ட் பண்ணுங்க, பண்ணுங்க, ரீவைண்ட் பண்ணி போங்க.
ம் பண்ணிட்டேன்.
எல்லா சண்டைக்கும் நான் தான் சாரி கேட்பேன்.
ஓ அப்போ
கல்யாணத்துக்கு அப்புறமும் 90% சண்டைக்கு நான் தான் சாரி கேட்பேன். 10% மட்டும்தான் அவர் கேட்கணுன்றதுக்காக நான் வீம்பு பண்ணி இன்னும் சண்டை போட்டு ஏகுருவேன்.
இப்படிலாம் பேசக்கூடாது, நீ ரொம்ப இதாக பண்ணிட்டு இருக்க. பட் நான் கோச் நான் கிளம்பிடுவேன் பார்த்துக்க. சரி சாரி, சும்மா இந்த மாதிரி தான் கூலாக முடிச்சு விட்டுறணும்.
ஏதாவது க்யூட்டாக பண்ணுவார், ஒன்றும் பண்ண முடியாது, ஆஃப் ஆகிடுவோம்.
ஸோ இல்லை, அந்த மாதிரி எவ்வளோ சண்டை போட்டாலும் அந்த ஒரு 5 minutes to 10 மினிட்ஸ்க்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா அதை கூல் பண்ணி, நான் சாரி கேட்கலாம் அவள் கேட்பா, அவள் கேட்கலாம் நான் கேட்பேன், அவ்வளோதான். மாற்றி மாற்றி கேட்டுக்கிறது தான். ஸோ இப்படி தான் இருந்துச்சு. ஸோ சண்டை வராத நாட்கள் இல்லை.
என்ன, ஆமாம், என்ன பெரிய சண்டை வந்திருக்குன்னா எல்லாமே சண்டை வரும், அது பிரச்சனை இல்லை. குடும்பம்னா சண்டை வரதான் செய்யும்.
எனக்கு இந்த அனாவசிய செலவு பண்ணக்கூடாது, அந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பொருளை வீணாக்கக்கூடாதுன்றதுல நான் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருப்பேன்.
ம்.
அதில் தான் ரெண்டு பேருக்கும் வரும் சண்டை. மற்றபடி பெருசாக சண்டை இருக்காது.
இல்லை, அவர் கொஞ்சம் ஓசிடி, நான் கொஞ்சம் எனக்கும் ஓசிடிக்கு ரொம்ப தூரமாக, அதில் சண்டை போடுவோம் நிறைய.
ஓகே, யூசர் KU5Q அவருக்கு வந்து நல்ல கேள்வி, ரொம்ப பிடிச்சிருந்துச்சு எனக்கு.
ம். நன்றி, thank you.
சிஸ்டர் அண்ணாக்கு மாற்றி மாற்றி பாடல் போட்டு டான்ஸ் ஆட சொல்லுங்க. பார்த்தீங்களா? பார்த்தீங்களா?
ஆக்சுவலி இது ஒரு நல்ல டாஸ்க், நான் ட்ரை பண்ணலான் இருக்கேன்.
காப்பிரைட் வரும், பரவாயில்லையா?
இல்லை, நான் வந்து பேக்ரவுண்டில் வேறு ஏதாவது சாங் போட்டு
அதுக்கு அவங்க அங்கே ஆடாமே இருக்கலாம்ல.
நல்ல ஐடியா, ஆக்சுவலி நல்ல ஐடியா, பண்ணலாம்.
ம், வேணாம்மா, தயவு செஞ்சு வேணாம், சொன்னா கேளுங்க.
யார் கேட்டாங்க?
அவங்க வந்து பாண்டி செல்வி 6413 வந்து சொல்லியிருக்காங்க.
கரெக்ட், பாண்டி பாண்டி பாண்டி, அதை நான் ட்ரை பண்ணுறேன் பாண்டி.
ஆமாம், this is not a question. நம்ம வந்து எதுவும் சும்மா ஒரு ஃபன்னுக்காக அதை எடுத்துக்கிட்டோம்.
அப்படியா?
இப்போ நம்ம ரெண்டு கேள்வி பேசிக்கோம், மூணாவது கேள்விக்கு வருவோம்.
ம்.
இது இன்னொன்று, அதுக்குள்ளே அண்ணனுக்கு பிரியாணி சாப்பிட டாஸ்க் கொடுங்க, நல்லா வெளுத்து கட்டுவேன் வாங்கி. அதனால் அதெல்லாம் ஒன்றும் கவலை இல்லை, நல்ல விஷயம்.
இவருக்கு என்ன தெரியுமா ப்ளஸ் பாயிண்ட்டு? நீங்கள் பாத்ரூம் பக்கத்தில் உட்காந்து சொன்னால் கூட சாப்பிடுவார். அவருக்கு அந்த என்ன சொல்கிறது, அந்த ஒரு ஒரு இது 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 கிடையாது அவருக்கு.
இரிட்டேட்டிங் கிடையாது.
நம்ம வந்து என்ன வந்து வியர்டாக பேசினாலும் ஒரு வெளுத்து கட்டுற ஆள். எனக்கு வந்து பேசுனா அதை பேசின உடனே நான் யோசிச்சிருவேன், யோசிச்சா உடனே வாந்தி. ஆனால் இவருக்கு அது கிடையவே கிடையாது.
இது வேறு டிபார்ட்மெண்ட், அது வேறு டிபார்ட்மெண்ட், எதுக்கு அதை போய் மிக்ஸ் பண்ணிக்கிட்டு? அதுதான். ஸோ அடுத்து வந்து மூணாவது கேள்வியாக
யாரு?
மணிகண்டன் M3064, அண்ணா எனக்கு திருமணமாகி 5 வருடம் ஆக போகுது.
ம். ம்.
2 முறை அபார்ஷன் ஆகிடுச்சு. அதுக்கப்புறம் இன்னும் குழந்தை நிற்கலை. ஹாஸ்பிட்டல் போனால் வெயிட் கம்மி பண்ணாதான் குழந்தை நிற்கணும்னு சொல்கிறாங்க. ஆனால் என்னை விட குண்டான பொண்ணுங்களும் மாசமாக தான் இருக்காங்க. அது எப்படி? நான் தப்பாக எதுவும் கேட்கல, எனக்கு ஒரு அதான் கேட்டேன்,
எனக்கு ஒரு இதா கேட்டேன்,
எனக்கு ஒரு தான் கேட்டேன். உங்களுக்கு எப்படி குழந்தை நின்னது? எப்படி இருந்தால் குழந்தை நிற்கும் அண்ணா? யாராவது தெரிஞ்சால் சொல்லுங்கள். கண்டிப்பாக அது ஒரு ரொம்ப எமோஷ்னலான கொஸ்டின், சென்சிட்டிவான கொஸ்டின்.
சென்சிட்டிவான கொஸ்டின்.
இது எப்படி சொல்கிறது, நாங்கள் இப்போ ரீசெண்ட் டேஸில் அந்த ப்ரெக்னன்சி வீடியோ போட்டப்போ வந்து நிறைய கமெண்ட்ஸ் இந்த மாதிரி தான் இருந்துச்சு. உண்மையாகவே சொல்ல போனால் எங்கள் ரெண்டு பேருக்கும் ப்ரேயர். இப்போ வந்து நான் எந்த கோயில் போய் வேண்டிக்கிட்டாலும் நான் எப்போவுமே எல்லாம் நல்லா இருக்கணும் அப்படின்னு ஒரே வார்த்தை வேண்டிக்குவேன். பட் இப்போ நான் வேண்டிக்கிற நிறைய விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்காக தான் வேண்டிகிட்டு இருக்கேன். ஏன்னா அந்த குழந்தை வரம் அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஃபீல் பண்ணும்போது ரொம்ப சந்தோஷமாக இருக்கும்போது இது எல்லாருக்கும் கிடைக்கணும் அப்படின்றதுக்காக ப்ரேயர் பண்ணிகிட்டு இருக்கோம். என்னதான் வந்து இறை சக்தியாக இருந்தாலும் சரி, இல்லை வந்து மெடிக்கல் ரீதியான சில விஷயங்களாக இருக்கட்டும், எதாக இருந்தாலும் அந்த ஒரு ஸ்ட்ரெஸ் இல்லாத ஒரு லைஃப் இருக்கணும், ஒரு அன்பு இருக்கணும் ஒரு ஹஸ்பண்ட் ஒய்ஃப்குள்ளே. ஸோ அந்த விஷயங்கள் வந்து கிரியேட் ஆயிடுச்சுனாலே போதும். அதுதான் முக்கியம். அது வந்து இருக்கணும். அதாவது என்ன சொல்கிறது, ஒரு ஃப்ரீயாக ரிலாக்ஸாக ஒரு ஹஸ்பண்ட் ஒய்ஃபாக.
ஒரு நிறைய இப்போ இருக்கிற ரீசன்ட் டைம்ஸில் 99.9% வந்து எல்லாருமே வந்து ஒரு ஒர்க் ப்ரெஷர், ஃபேமிலி ப்ரெஷர்னு நிறைய ஸ்ட்ரெஸ்ஸோடு தான் இருக்கும். நம்மளுக்கான டைமு இப்போ வந்து எங்களுக்கான, எனக்கும் என் ஹஸ்பண்ட்கான டைமு இல்லை என் ஃபேமிலிக்கான டைமை நம்ம வந்து கொஞ்சம் ஸ்பெண்ட் பண்ணுறது ரொம்ப கம்மியாயிடுச்சு. நிறைய ப்ரெஷர்ஸோடு ஓடுறோமா, ஸோ அது மேபி கூட ஒரு காசாக கூட இருக்கலாம் எனக்கு தெரிஞ்சு. ஏன்னா நிறைய டாக்டர்ஸ் கிட்ட நான் கேட்டப்போ அவங்க என்ன சொன்னாங்கன்னா, ஒரு ப்ரெஷர் இல்லாமல் ஒரு ஸ்ட்ரெஸ் ஃப்ரீயாக இருந்தால் நடக்கிறது தானே நடக்கும், கோ ஆன் the flow தான் டாக்டர்ஸுமே சொன்னாங்க.
கண்டிப்பாக
பெருசாக நம்ம அதுக்காக போய் ஸ்ட்ரெயின் பண்ணி கன்சீவ் ஆகணுன்றதுக்காக ரொம்ப மைண்ட் செட் எடுத்தோம்னா வேலைக்காகாது.
அதுவே ஸ்ட்ரெஸ் ஆகிடும்.
ஆ.
அதனால அந்த ரிலாக்ஸ் ஆகணும். ஒரு அந்த லவ் வந்து ஒரு ரெண்டு பேருக்குள்ள கப்புள்ஸ்குள்ள வச்சுக்கோங்க. அந்த இப்போ சொல்கிறேன்ல, வீக்லி ஒன்ஸ் அவளுக்கு சமைச்சு கொடுக்குற விஷயமா இருக்கட்டும், அந்த சில விஷயம் பண்ணுறதா இருக்கட்டும்ல. ஆனால் அந்த அந்த மொமெண்ட்டில் அது அவளுக்கு எவ்வளோ ஹாப்பியாக இருக்குன்றதை பார்க்கும்போது அதுவே ஒரு பெரிய சந்தோஷம். அந்த மாதிரி ஒரு ஒரு ஈகோ இல்லாத ஒரு ஹஸ்பண்ட் ஒய்ஃபாக இருந்துட்டிங்கன்னா அது ஒரு பெரிய ப்ளஸ்.
ம்.
அது போக கண்டிப்பாக டாக்டர்ஸ் நீங்கள் கன்சல்ட் பண்ணி தான் ஆகணும். என்ன விஷயன்றதை கன்சல்ட் பண்ணிக்கோங்க. அப்புறம் இன்னொரு மெயினான விஷயம் என்னென்னா, நீங்கள் குண்டாக இருக்கனால தான் குழந்தை நிற்கல அப்படின்ற விஷயத்தெல்லாம் நீங்கள் நம்பாதீங்க. ஏன்னா ஒரு விஷயம்னா, ஒரு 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 20 வருஷத்துக்கு முன்னாடி, ஒரு நம்ம 50 வருஷத்துக்கு முன்னாடி பின்னாடி போய் பார்த்தோம்னா நிறைய பேர் அன்றைக்கி உடல் பருமனோட இருந்தாங்க.
ம்.
எல்லாருமே அன்றைக்கி வந்து சிக்ஸ் பேக் வச்சோ இல்லை ஃபிட்னஸாவோ எல்லா லேடிஸுமே கிடையாது. நிறைய பேர் அப்போ வந்து குண்டாங்க. இன்றைக்காவது இவ்வளோ ஜிம் வந்திருக்கு, இவ்வளோ ஃபிட்னஸ் சென்டர் வந்திருக்கு, ஆன்லைன் கோச்சிங் கிளாஸு, லொட்டு லொசுக்கு ஆப்பு அது இதுன்னு இன்றைக்கி ஏகப்பட்டது வந்துருச்சு. ஆனால் அப்போ அதெல்லாம் எதுவுமே கிடையாது. சும்மா வீட்டில் வேலை பார்ப்பாங்க, இருப்பாங்க. எனக்கு தெரிஞ்சே எங்கள் நான் தெருவில் வந்து பார்த்திங்கன்னா, நான் சின்ன வயசாக இருக்கும்போது அதெல்லாம் எல்லார் வீட்லேயுமே குண்டாக தான் ஆள் இருப்பாங்க. எல்லாம் ஒல்லியாலாம் அந்த மாதிரிலாம் இது கிடையாது. ஆனால் அவங்க எல்லாருமே கல்யாணம் பண்ணி குழந்தை குட்டியோட நல்லா இருந்தாங்க. ஏன்னா அன்றைக்கி இந்த மொபைல் உலகம் கிடையாது. இன்னொருத்தர் வந்து பேசுகிற விஷயம் நமக்கு டக்குன்னு நமக்கு வராது. நம்மளை பற்றி எங்கேயோ புரணி பேசினா கூட நமக்கு பெருசாக தெரியாது. நம்மளை பற்றி எவன் பேசுகிறானே தெரியாது. அந்த விஷயத்தை கன்வே பண்ணுறதுக்கு லெட்ரு வரணும். அந்த லெட்ரு வர்றதுக்கு ஒரு 4 நாள் 5 நாள் ஆகும். அப்படின்னும் போது நம்ம ஒரு ஸ்ட்ரெஸ் ரிலீஃபாக எந்திரிச்சோமா, சமைச்சோமா, சாப்பிட்டோமா, குடும்பமாக அந்த குட்டியை அன்னைக்கு வீட்டில் 2 சீரியலை பார்த்தோமா, சித்தி அப்படின்னு போய் பார்த்தோமான்ற மாதிரி இருந்துச்சு. ஸோ அதனால வந்து பார்த்திங்கன்னா அந்த ஒரு அந்யூன்யம் அன்பு அதிகமாக இருந்துச்சு, ஸ்ட்ரெஸ் இல்லாமல். ஸோ அதான் விஷயம். ஸோ அதனால் உடம்பு குறைக்கணும்லாம் இது பண்ணாதீங்க.
அண்ட் ஆமாம், அது வந்து ஒரு மித்து தான்.
ம்.
ரொம்ப என்ன சொல்கிறது, குண்டாக இருந்தால் ப்ரெக்னென்ட் ஆக முடியாது, அண்ட் வந்து ரொம்ப ஒல்லியாக இருந்தால் அனீமிக்காக இருக்கீங்க ப்ரெக்னென்ட் ஆக முடியாது. அதே மாதிரி இந்த டுவாஃபிசம்னு இருந்தால் கஷ்டம் டெலிவரி டைமில், அது எல்லாமே மித்து. அவங்கவுங்க பாடி அவங்கவுங்க ஃபிசிக் எல்லாமே தனித்தனியாக டிஃபர் ஆகும். அண்ட் நீங்கள் சொல்லியிருந்தீங்க 2 வாட்டி எனக்கு வந்து அபார்ட் ஆயிருந்துச்சு அப்படின்னோடனே, எனக்கு வந்து நான் இது ஒரு இடத்துல படித்தேன். ஸோ ஒரு இடத்துல படித்ததுனால எனக்கு இது வந்து யாருக்கு இந்த சுச்சுவேஷன் வந்தாலும் நான் அவங்கக்கிட்ட சொல்கிறது ஒன்றே ஒன்று தான். கடவுளுக்கு வந்து குழந்தைங்களை வந்து கொடுப்பாரு. ஸோ வரமாக கொடுப்பாங்க மனுஷங்களுக்கு. ஸோ நீங்கள் இவங்க வயிற்றுல போயிட்டு பிறந்து அந்த குடும்பத்துக்கு சந்தோஷத்தை கொடுங்க அப்படின்னு கடவுள் கொடுத்துட்டே இருப்பார். ஆனால் கடவுளுக்கு ஒரு ஆசை இருக்குமா, எனக்கு வந்து குழந்தை வேணும், எனக்குன்னு ஒரு ஆசை இருக்குது, எனக்கு ஒரு குழந்தை வேணும் அப்படின்னு அது வந்து அவருக்கு ஆசை இருக்குமா. அப்போ அவர் என்ன பண்ணுவாரா, ஒரு மனுஷர் வயிற்றுல கொடுத்துட்டு அந்த குழந்தை அவருக்காக எடுத்துப்பாராம். ஸோ அப்போ என்னன்னா அது வந்து கடவுள் குழந்தை, அது என் குழந்தை என்கிட்ட தான் வரணும், அது உன் கூட வளரக்கூடாது, அது என்னோட குழந்தை, ஸோ உன் வயிற்று மூலியமாக நான் அதை வாங்கிக்கிறேன் அப்படின்னு வந்து சொல்லுவாரா கடவுள். ஸோ இது வந்து கதையாக இருந்தாலும் ஒரு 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 லைனாக பார்க்கும்போது அது ரொம்ப எமோஷ்னலாக இருக்கும். ஸோ உங்ககிட்ட இருந்து கடவுளுக்கு வந்து ஒரு குழந்தை போதுன்றப்போ நீங்கள் எவ்வளோ பிளஸ்டு. ஸோ யாருமே நினைக்காத இடத்துல கடவுள் உங்களை வச்சிருக்காரு அப்படின்றது தான் ஒரு விஷயம். நான் ஒரு இடத்துல படித்தேன். ஸோ இப்போ ரீசெண்டாக ஒரு சிஸ்டர் கூட நான் பேசும்போது நான் சொன்னேன், இதெல்லாம் ஒன்றுமே, அவங்களும் ரொம்ப டவுன் ஆனாங்க. ஸோ அப்போ அவங்களுக்கும் நான் சொன்ன விஷயம் இதுதான். ஸோ அவள் தான் இது வந்து ஒரு ஒரு ப்ராசஸ், அவள் தான். ஒரு பெரிய விஷயமா நம்ம யோசிக்கணும்னு அவசியமே கிடையாது. அதனால நீங்கள் வந்து ஜாலியாக முடிஞ்சால் ஒரு 10 டேஸ் வந்து ஜாலியாக ஒரு ட்ரிப்பு போயிட்டு வாங்க.
கண்டிப்பாக சிஸ்டர், அதனால் ஜாலியாக ஃப்ரீயாக ரிலாக்ஸாக இருக்கேன். ஆமாம். என்ன அடுத்து மூணாவது கேள்வி வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப எமோஷனல் ஆகிக்கிட்டுருச்சு. பட் இருந்தாலும் வெரி குட், நிறைய ஷேர் பண்ணுறதுக்கான ஒரு இது வந்துச்சு. நானும் உங்களை மாதிரி தாங்க கொண்டு இருக்கேன். அக்கா மோஸ்ட்லி சேம் அதே பேட்டர்னில் தான் வந்து பார்த்திங்கன்னா நிறையா பேர் அந்த ஃபீலிங்கில் இருக்காங்க. சிஸ்டர், நீங்கள் எந்த ஹாஸ்பிட்டல் பார்க்குறீங்க? ப்ரெக்னெண்ட்டாக இருக்கப்போ எவ்வளோ வெயிட் இருந்தீங்க? ஜெயசாமி அப்படின்னு அவங்க வந்து மெசேஜ் வச்சுருக்காங்க.
Okay, hello and thank you for the question. இதை வந்து தனியாக ஒரு வீடியோவே போடலாம்னு நினச்சேன். பட் ஆனால் இங்கே கேட்டதுனால நான் ஒரு கிளிம்ஸ் கொடுக்குறேன், அதை தனியாக வீடியோ போடுறேன். நான் இப்போ எங்கே பார்க்குறேன்னு பார்த்தீங்கன்னா கேகே நகர் கேஎம் ஹாஸ்பிட்டலில் தான் பார்க்குறேன். கண்ணம்மா மேம்கிட்ட ரிப்போர்ட் காமிச்சிட்டு அவங்களோட டாட்டர் லக்ஷ்மி மேம் தான் நான் பார்க்குறேன். ஸோ அவங்க தான் நம்மளுக்கு ஃபேமிலி டாக்டர், பாலசுப்ரமணியம் சார் அவர் தான் ஃபேமிலி டாக்டர். ஸோ அவங்ககிட்ட தான் காமிக்கிறோம். அண்டு ஒரு சஜஷன் வந்து நம்ம பெஸ்ட் ஹாஸ்பிட்டல் கோடம்பாக்கம் இருக்காங்க வசுந்தரா மேம், அவங்ககிட்டயும் ஒரு சஜஷன் கேட்குறேன். ஏன்னா அம்மாவுக்கு வந்து டெலிவரி அவங்க தான் பார்த்தாங்க. ஸோ அதனால் நானும் அம்மாவும் அங்கே ஒரு சஜஷனும் கேட்போம். ஸோ மெயினாக பார்க்குறது வந்து கேஎம் கேகே நகர் தான், லக்ஷ்மி மேம்கிட்ட அவங்கக்கிட்ட தான் பார்க்குறேன். அண்டு எஸ், ப்ரெக்னன்சி கல்யாணத்தப்போ நான் வந்து 115 இருந்தேன். அப்புறம் நான் ஆயிடுச்சு, கல்யாணத்துக்கு அப்புறம் ஊட்டனால சர் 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 சருன்னு 125 ஏறிட்டேன், 125 ஏறிட்டேன். அண்ட் இப்போ கரண்ட் வெயிட் எவ்வளோ இருக்கேன்னு பார்த்தீங்கன்னா 113, அப்படியே 13 கிலோ குறைஞ்சிருச்சு எனக்கு இந்த ஒரு 4 மாதத்தில். 113 அப்படியே குறைஞ்சிருச்சு. ஸோ அது என்னென்னா சாப்பிட்றது அப்படியே வாமிட்டுனால. பட் அனிமிக்காக இல்லை. நான் டாக்டர் கிட்ட கேட்டேன், மேம் லைக் வந்து பாப்பாவுக்கு வெயிட் கரெக்டாக இருக்கா, ஏன்னா நான் வெயிட் ரெடியூஸ் ஆனால் அவங்களுக்கு ஏதாவது ஆகுதா, இல்லை அவங்களுக்கான நியூட்ரியன்ஸ் போகுதா கேட்டால் அதெல்லாம் கண்டிப்பாக போகுது. ஏன்னா சாப்பிட்றது ரிவர்ஸ் வரதுனால வாமிட் இருக்கிறதுனால உனக்கு வந்து வெயிட் கம்மியாகுது, வேறு எதுவுமே இல்லை, ஸ்ப்ளிட் பண்ணி சாப்பிட்டுக்கோ, வாமிட் வந்தால் பயப்படாத, இது வரது தான், நீ வந்து 6 மந்த்க்கு அப்புறம் வெயிட் கெயின் பண்ண ஆரம்பிச்சிருவ அப்படின்னாங்க. அதுலேயும் இப்போ இருக்கிறதுலேருந்து ஒரு 4 kgs to 5 kgs மட்டும் தான் நீ வெயிட் கெயின் பண்ண, அதுக்கு மேலே பண்ணக்கூடாது, ஏன்னா டெலிவரி டைம் கஷ்டமாயிடும் அப்படின்னால. ஸோ இப்போது 5th மந்த்லேருந்து அவங்க வந்து ஃபிசியோ வச்சு எக்ஸசைஸ் எல்லாமே கொடுத்துருக்காங்க நார்மல் டெலிவரிக்கு. ஸோ அதுதான், இதுதான் என்னோடய ஹாஸ்பிட்டல் ஜேர்னி. இதை வந்து இன்னும் டீட்டெயில்டாக ரிப்போர்ட் எல்லாம் வச்சு நான் சொல்கிறேன்.
கண்டிப்பாக சொல்லுவாங்க. ஸோ இந்த மாதிரி கேள்விகள் வந்திருக்கு.
இன்னும் ஒரு கேள்வி இருக்கே.
அப்புறம் இன்னொரு கேள்வி இருக்கா?
ஆமாம், 4 தான் ஓடி இருக்கு. இது ஒன்று, அப்புறம் அடுத்து extra marks for good handwriting.
Extra marks for good handwriting. So அப்போ லாஸ்ட் கேள்வி வந்து பார்த்தீங்கன்னா ஜீவா தருண் 5493.
ம்
ஸோ அவங்க வந்து உங்களுக்கு கேர்ள் பேபி வேணுமா பாய் பேபி வேணுமா?
ம்
நானும் பாண்டியம்மா மாதிரி தான் இருப்பேன். எங்கள் பெரிய பொண்ணும் என்ன மாதிரி குண்டா இருப்பாள். அவளுக்கும்
ரெண்டுமே பையன்தான்.
ரெண்டுமே பையன்தான். பாண்டியம்மாக்கு பேபி பாய் தான்னு எனக்கு தோணுது. அப்புறம் பாண்டியம்மா ட்ராவல் மட்டும் கம்மி பண்ணிக்கோங்க, டெய்லியும் திருஷ்டி சுற்றி போட்டுருங்க அப்படின்றாங்க.
<laughs> So sweet.
ஆமாம், ரொம்ப அழகு. அதாவது இப்போ அவங்க பொண்ணுக்கு 2 குழந்தைன்னும் போது அவங்க வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம அம்மா வயசில் இருப்பாங்க.
<laughs> ஆமாம்.
அவங்க வந்து அதாவது அவங்களாம் பார்த்து நமக்கு இந்த விஷ் பண்ணுறது, உனக்கு பையனாக தான் இருக்கும்னு சொல்கிறது, இது எல்லாமே பார்த்திங்கன்னா ரொம்ப ஒரு சந்தோஷமான ஒரு மொமெண்ட்டு.
ம்.
ஏன்னா இப்போ ரீசெண்டாக இப்போ நாங்கள் கோயிலுக்கு போனாலும் வெளியே போனாலும் பார்க்கும்போது இப்படி ஓடி வந்து ஏய் கங்க்ராச்சுலேஷன் கங்க்ராச்சுலேஷன்டா தங்கம், சூப்பராக தங்கம், வாழ்த்துக்கள்மா அப்படின்னு சொல்கிறது.
<laughs>
அப்புறம் வந்து நீ கலர் ஆகிட்ட, என்ன சொல்கிறது, க்ளோ ஆகிட்ட, ஸோ அதனால வந்து பார்த்தீங்கன்னா உனக்கு இந்த குழந்தை தான் அப்படின்னு சொல்கிறது.
க்ளோ ஆயிட்டு நிறைய ப்ரெடிக்ஷன் சொல்கிறாங்க. எனக்கு ஆச்சரியமா இருந்துச்சு.
சில பேர் வந்து நெக்கில் வந்து டார்க் சர்க்கிள் ஃபார்ம் ஆயிருக்கு, ஸோ அதனால் உனக்கு இந்த குழந்தை தான் சொல்கிறது, இப்படி ஒன்று ஒன்றா சொல்லிட்டே இருந்தாங்க.
ஆமாம்.
பட் அதெல்லாம் என்ன சொல்கிறது, நமக்கு வந்து ஒரு ஒரு சந்தோஷமான மொமெண்ட்டு. ஸோ அதே மாதிரி இவங்க அந்த அந்த வாழ்த்து, அந்த அவங்க சந்தோஷம், நானும் ஒன்ன மாதிரி தான் இருப்பேன்னு சொன்னாங்க பார்த்தியா, அந்த ஜீவா தருண் அப்படின்றதுல இருந்து நானும் ஒன்ன மாதிரி தான் இருப்பேன் அப்படின்னு சொல்லும்போது எனக்கு இதுதான் ரொம்ப பிடிக்கும் எனக்கு இவர்கிட்ட.
அண்ட் எஸ், யார் கேட்டிருக்காங்க இது? ம்.
அதாவது இவளை எல்லாருமே எப்படி பாப்பா எப்படி பார்ப்பாங்கன்னா, அவங்க வீட்டு பொண்ணா அவங்க வீட்டில் ஒருத்தராகவே பார்ப்பாங்க. இதில் ஒருத்தவங்க இருக்காங்க, அவங்க கமெண்ட் இப்போ இல்லை.
ஆ.
ஒருத்தவங்க என்ன தெரியுமா சொன்னாங்க, ஏய் என் பக்கத்து வீட்டு பொண்ணே எப்படி இருக்கேன்னு தான் அவங்க அதில் கமெண்டே பண்ணுவாங்க.
<laughs> ஆமாம்.
பட் அவங்க இது இந்த வீடியோ அவங்களோட இது வரல, அவங்க பேர் மறந்துருச்சு எனக்கு.
ம்.
அவங்க வந்து அவங்க எப்போ கமெண்ட் பண்ணாலும் அப்படி தான் கமெண்ட் பண்ணுவாங்க. எந்த வீடியோ போய் பார்த்தாலும் ஏதாவது கமெண்ட் பண்ணுவாங்க, ஏய் பக்கத்து வீட்டு பொண்ணு எப்படி இருக்க, ஏய் நல்லா இருக்கடி அப்படிலாம் போடு பண்ணுவாங்க.
<laughs>
அதான் ரொம்ப க்யூட்டாக இருக்கும். ஸோ
அண்ட் பாய் பேபி வரும் சொல்லியிருக்கீங்க. அண்ட் எஸ், பாய் பேபி வந்துச்சுன்னா எல்லாருக்கும் ஸ்வீட். பாய் பேபி டீம் சொன்னாங்க எல்லாருக்கும். நான் வந்து கண்டிப்பாக எங்கெங்கெல்லாம் உங்களை பார்க்கலாம் நான் ஸ்வீட் வாங்கி கொடுத்துட்றேன். <laughs>
கண்டிப்பாக ட்ராவலை கம்மி பண்ணிக்கிறோம். என்ன ஒரு விஷயம்னா, அந்த முதல் 5 மாதம் ட்ராவல் பண்ண வேணாம்னு சொல்லியிருந்தாங்க. தென் அதுக்கப்புறம் ட்ராவல் பண்ணுங்கன்னு சொல்கிறாங்க. என்னென்னா அவங்க வந்து ஒரு இந்த அடுத்த ஒரு 3 மாதம் இருக்குல்ல, 5, 6, 7, இந்த 3 மாதம் வந்து பார்த்திங்கன்னா ட்ராவல் பண்ணட்டும், பீஸ்ஃபுல்லாக அவளுக்கு பிடிச்ச மாதிரி இடத்துக்கு கூப்பிட்டு போங்கன்னு சொன்னாங்க. ஸோ அதனால தான் அந்த பீரியடில் கொஞ்சம் ட்ராவல் பண்ணுது. அதுவும் என்ன கோயில், அப்புறம் ஹில் ஸ்டேஷன், அப்புறம் அந்த ஹில் ஸ்டேஷனே ரொம்ப பெரிய ஹை பீக் போகக்கூடாது.
ஆமாம்.
அதாவது 4000 ஃபீட்டு அந்த லெவல்
ஒரு ஆல்டிடியூட் வந்து கிரவுண்ட் லெவல்லேருந்து 4000க்குள்ளே இருக்கிற வரைக்கும் ப்ரெக்னெண்ட்டாக இருக்கவங்க ட்ராவல் பண்ணலாம்.
ட்ராவல் பண்ணலாம்.
இது வந்து ஒரு யூஸ்ஃபுல்லான இன்ஃபர்மேஷன். நானும் ஃபஸ்ட்டு பயந்தேன், ஏன்னா ஹில் ஸ்டேஷன் ஏறுறோம். அண்ட் ஹில் ஸ்டேஷன் ஏன் ஏறக்கூடாதுன்னாங்கன்னா, நார்மலாகவே ஹில் ஸ்டேஷன் போகும்போது நம்மளுக்கு வந்து ஆக்சிஜன் கொஞ்சம் கம்மியாகும். ஏன்னா நம்ம ஆல்டிடியூட் லெவல் ப்ரெஷர் வந்து ஹையாக ஏறுறோன்றப்போ கம்மியாகும். ஆனால் ஒன்ஸ் அங்கே போயிட்டோம்னா செட்டில் ஆகிடும். ஆனால் ப்ரெக்னெண்ட்டாக இருக்கவங்க ஹை ஆல்டிடியூட் ஏறும்போது என்ன ஆகும், ஆல்ரெடி நாங்கள் வந்து ஒருத்தருக்காக ஆக்சிஜன் இன்ஹேல் பண்ண மாட்டோம், ரெண்டு பேருக்காக இன்ஹேல் பண்ணுவோம். ஸோ அந்த ஆக்சிஜன் கம்மியாயிடுச்சுன்னா எய்தர் பாப்பாவுக்கு வந்து ஆக்சிஜன் கம்மியாயிடுமோ, அதனால மேபி ஏதாவது ஒரு நெகட்டிவான விஷயம் நடந்துடும்ன்றதுனால மலை ஏறக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் அந்த காலத்தில் பாட்டிலாம் என் அப்பதான் சொன்னாங்க, மலை ஏறக்கூடாது மாசமாக இருக்கும்போது. அதே மாசமாக நானும் பயந்துட்டேன். பட் ஆனால் அப்புறம் டாக்டர்ஸ் கிட்ட கன்சல்ட் பண்ணதுக்கப்புறம் படிச்சதுக்கப்புறம் தான் தெரிஞ்சு இது வந்து ஒரு சயின்டிஃபிக்கான ரீசன் இதுதான் அப்படின்னு. பட் ஆனால் இதுக்கு ஒரு சொல்யூஷன் என்ன இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு 3000 ஃபீட்டுக்கு கம்மியாக இருக்கிற வரைக்கும் நீங்கள் ஏறிக்கலாம்.
அதாவது அவங்க மனசுக்கு வந்து சந்தோஷம் கொடுக்கக்கூடிய எல்லா விஷயங்களும் கூட்டு போய் காட்டுங்க. அந்த மீன் அதிகமாக பார்க்கறது, அப்புறம் அந்த கார்டனு, வாக்கிங்கு இதெல்லாமே ஆட் பண்ணிக்கோங்கன்னு சொன்னாங்க. ஸோ அதனால தான். அப்புறம் வந்து நிறையா திருஷ்டி சுற்றி போடுங்க அப்படின்னு சொல்லியிருக்கீங்க.
<laughs> கண்டிப்பாக கண்டிப்பாக.
கண்டிப்பாக கண்டிப்பாக பண்ணுறோம். ஆமாம், நிறையா பேர் சொல்லியிருக்கீங்க. ஆனால் உங்கள் கண்ணெல்லாம் எங்களை ஒன்றும் பண்ணாது. ஏன்னா இது வந்து அன்பால் உருவாகிற கண்.
<laughs> எஸ்.
ஸோ அதனால் சுற்றி போட்டோம். ஓகே, அடுத்து 5 கேள்வி முடிஞ்சுச்சு. இப்போ ஃபைனலாக வந்து பார்த்திங்கன்னா ஒரு பாராட்டு மலையில் நனைந்த ஒரு தருணம்.
<laughs>
அஸ்வினி ஸ்ரீ 4044 அவங்க என்ன அனுப்பிச்சிருக்காங்கன்னா,
முதல்ல எடுத்தோன்னு என்ன தெரியுமா போட்டிருக்காங்க?
2 ஹார்ட்டின் ஒரு 2 இது என்ன பாப்பஸ் மாதிரி போட்டு செலிப்ரேஷன் மோடு போட்டு TVK அப்படின்னு போட்டிருக்காங்க.
செலிப்ரேஷன் அந்த <laughs> எஸ் வீடியோ போட்டிருந்தோம்ல.
ஸோ தமிழக வெற்றி கழகம் போன தடவை அந்த ஃப்ளாக் பற்றி பேசியிருந்தோம்ல, ஸோ அதனால் அவங்க அறிவிப்பு கொடுத்துருக்காங்க. உங்ககிட்ட நிறைய பாசிட்டிவ் ஸ்பீச் தெரியுது அண்ட் நிறையா ஸ்பிரிச்சுவல் ஸ்டோரிஸ் சொல்லுங்கள். சிஸ் because நம்ம படிக்கிறத விட ஒருத்தவங்க சொல்லி கேட்குறது நல்லாயிருக்கும். உங்ககிட்ட நிறைய டேலண்ட்ஸ் இருக்குது, அதை ஷேர் பண்ணுங்கள், will be useful அப்படின்ட்டு.
Thank you, thank you so much.
கண்டிப்பாக அஸ்வினி, எனக்கும் அதே தான். நானும் வந்து பார்த்திங்கன்னா படிக்கிறத விட கேட்குறது நல்லா இருக்கும்ன்ட்டு இவ தான் ஸ்டோரிலாம் சொல்லுவாள். நான் வந்து பார்த்திங்கன்னா ரியல் லைஃபு ட்ராமாட்டிக் ஸ்டோரிஸ் நான் பேசுவேன். பட் இவங்க தான் ஸ்பிரிச்சுவல் ஸ்டோரிஸ்லாம் உங்களுக்கு நிறையா தெரியும். ஏன்னா ஒரு சாமி, எந்த சாமியை பற்றி கேட்டாலும் அது இருக்கக்கூடிய பேக்கில் இருக்க ஸ்டோரி எல்லாமே சூப்பராக கன்வே பண்ணுவாங்க.
இது வந்து நிறைய
எனக்கு ரொம்ப பிடிக்கும். நானும் அந்த மாதிரி தான் கேட்பேன்.
ஆமாம். அண்ட் எனிவேஸ் thank you. என் மாமா எப்படின்னா வந்து ஒரு கதை ஒரு சினிமேட்டிக்காக சொல்லுவார், ஒரு விஷயம் ஒரு ஸ்டோரி லைன் அப்படியா சொல்லுவார். எனக்கு என்னென்னா நிறைய இந்த ஸ்பிரிச்சுவல் ஹிஸ்டாரிக்கல் கதை ரொம்ப பிடிக்கும். ஏன் எனக்கு ரொம்ப பிடிக்கும்னா, ஒன்று வந்து தாத்தா வந்து அமெச்சூர் ட்ராமாட்டிஸ்ட், அம்மாவோட அப்பா சிதம்பர பாரதி தாத்தா வந்து ட்ராமாட்டிஸ்ட், பாட்டி வந்து டெய்லரு. அண்ட் அவங்க என்னன்னா இது சிங்கர். எப்படின்னா அப்போவே தாத்தா பாட்டி வந்து, பாட்டி சிங்கர், தாத்தா இவர் ட்ராமா டைரக்ட் பண்ணுறதுனால அப்போ லவ்ஸ் ஆகி பாட்டியை வந்து ட்ராமாவில் பாட வச்சாங்க. ஸோ தாத்தா வந்து ஒரு 1800 நாடகம் வந்து இது வரைக்கும் போட்டிருந்தாரு. போட்டு அது எப்படின்னா அமெச்சூர் எப்படின்னா ஆன் the ஸ்பாட்டில் ஸ்டேஜில் மழை வரும், ஃபயர் வரும், எரியணும்னா எரியும், அந்த மாதிரி தாத்தா வந்து ரொம்ப அமெச்சூராக பண்ணுவார். அப்போ இருக்கிறதுலையே தாத்தா தான் top most director, drama director. So அதனால் அவர் வந்து எக்கச்சக்க கதை எழுதுவார். அந்த கதை புத்தகம் நிறைய வச்சுருப்பார். எனக்கு என்னென்னா, எனக்கு படித்தா பிடிக்காது. யாராவது ஒருத்தவங்க சொன்னால் நான் வந்து அப்படி வாய் பார்த்து கேட்பேன். எனக்கு அதை படிக்கிறதை தாண்டி அவங்க சொல்லும் போது அந்த உணர்வு, இந்த ஸ்லாங்கோடு எடுத்து சொல்லுவாங்க, எனக்கு அது ரொம்ப பிடிக்கும். ஸோ அதனால நான் வயிற்றுல இருக்கும் போதும் நிறைய வந்து தாத்தா பாட்டி கதை சொல்லுவாங்க அம்மாவுக்கு. மம்மி நிறைய கதை கேட்டு வளர்ந்தாங்க. அண்ட் நான் பிறந்ததுக்கப்புறம் மம்மி டாடியோட நான் தூங்கவே மாட்டேன். நான் தாத்தா பாட்டி கூட மட்டும் தான் தூங்குவேன். ஸோ நைட் வந்து எனக்கு பெட் டைம் ஸ்டோரி வந்து மம்மி டாடியோட லவ் ஸ்டோரி எப்படி சொல்லுவாங்களோ அதே மாதிரி ராமாயணம், மகாபாரதம் அண்ட் வந்து நிறைய நிறைய குட்டி குட்டி கதைகள் நிறைய சொல்லுவாங்க. அப்போ வந்து நிறைய இந்த வேதாளம் கதை நிறைய சொல்லுவார். அதுக்கப்புறம் தாத்தா வந்து அவர் கற்பனையில் எழுதின நிறைய கதைகள் சொல்லுவார். ஸோ சொல்லும்போது ஆ ஆ ஆன்னு ஊன் கொட்டுவேன். தூக்கத்துலனாலும் முழிச்சிட்டு கேட்பேன். அதனால் எனக்கு வந்து தாத்தா பாட்டி வந்து அவ்வளோ கதைகள் சொன்னாங்க. அம்மாவும் நிறைய கதைகள் சொல்லுவாங்க. அதனால் எனக்கு வந்து கதை கேட்கறது ரொம்ப பிடிக்கும். ஸோ கேட்டுட்டு நான் ஒருத்தவங்களுக்கு அதை விட இன்னும் டபுளாக வந்து எக்ஸாஜரேட் பண்ணி சொல்லுவேன். சொல்லும் போது அவங்க கேட்பாங்களா, அந்த கேட்கும் போது அந்த எக்ஸ்பிரஷன்லாம் எனக்கு ரொம்ப பிடிக்கும். மாமாவே வந்து இப்போ எப்படி இருக்காரு கேட்கும் போது ஆ அப்படியா, அந்த ஒரு எக்ஸ்பிரஷன் வந்து எனக்கு பார்க்க ரொம்ப பிடிக்கும். அதனால அப்படிதான் எனக்கு கதை சொல்கிற விஷயங்கள் நிறைய வந்துச்சு. அண்ட் ஆப்வியஸாக அப்படியே பார்த்தீங்கன்னா நம்ம பரதநாட்டியம் கிளாசிக்கல்ன்ற ஒரு விஷயம் போனதுனால, கிளாசிக்கல் போனதுக்கப்புறம் எனக்கு என்னென்னா ஒரு ஒரு குட்டி குட்டி பாவனைகளுக்கும் என்னென்ன கதை இருக்குது, பின்னாடி என்ன ஒரு ஸ்டோரி இருக்குது. ஏன்னா ஒரு ஒரு ஐட்டம் ஆடுறோம், ஒரு வர்ணம் ஆடுறோன்னா அதில் நாங்கள் 4 கதை சொல்லணும். அந்த கதைகள் என்னென்னு முதல்ல எங்களுக்கு தெரிஞ்சால் தான் நாங்கள் அந்த பாவனைகளாக உங்களை காமிச்சு புரிய வைக்க முடியும். ஏன்னா இப்போ நான் வந்து காதலுக்கு தூக்கிட்டு போய் சோகத்தை எக்ஸ்பிரஷன் கொடுத்தேன்னா உங்களுக்கு புரியாது. ஸோ அந்த அந்த லவ்வுக்கான எக்ஸ்பிரஷன் நான் கொடுக்கணுன்றனால ஸோ இப்படி தான் என்னோட கதை உணர்வுகள்லாம் கற்றுக்கிட்டேன். பட் எனிவேஸ் வந்து உங்களுக்காக நான் இப்போ நிறைய ரீசன்ட் நிறைய கதைகள் கேட்க ஆரம்பிச்சிருக்கேன். ஸோ வந்து அப்பப்போ நிறைய நான் சொல்கிறேன் உங்களுக்கு.
கண்டிப்பாக நிறையா சொல்லுவேன், நிறைய விஷயம் எனக்கு தெரியும். ஆனால் பாருங்களேன், எங்கள் குடும்பமும் நாடகம் இதுதான், அதாவது ஓகேத்த ஒரு ஃபேமிலின்னு.
ஏன்னா இப்போ தான் நிறைய கேட்க ஆரம்பிச்சிருக்கேன்.
ஆனால் நம்ம ஒரு நாள் கூட அதில் அது கிட்ட கூட போய் பார்க்கல.
மாமா எப்படின்னா தாத்தா வந்து படம் பார்க்க கூட்டிகிட்டு போவார்.
ஆமாம்
அதனால தான் அவர் வந்து டைரக்டர் சினிமா லைன். எனக்கு வந்து இந்த ட்ராமாலாம் ரொம்ப பிடிக்கும். மாமாவுக்கு வந்து சினிமா ரொம்ப பிடிக்கும்.
ஆமாம், எனக்கு சினிமாட்டிக், எனக்கு ரியல் லைஃப் ஸ்டோரிஸ் பிடிக்கும். எனக்கு இந்த மகாபாரதம் இதில் விட எனக்கு வந்து ரியல் லைஃப் ஸ்டோரிஸ் வந்து, ஆமாம், இந்த புக்கில் நான் இதை படித்தேன்னு சொல்கிறத விட என் வாழ்க்கையில் இது நடந்துச்சுன்னு யாராவது சொன்னாங்கன்னா நான் ரொம்ப நேரம் உட்காந்து கேட்பேன் அவங்க அந்த பேச்சை.
நான் அப்படியே ஆப்போசிட்.
ஸோ அந்த மாதிரி எனக்கு ஒரு நாட்டம் அதில். அதை வந்து நான் சொல்லும்போது எனக்கு அதை ரொம்ப ஆர்வமாக சொல்லுவேன், அந்த மாதிரி இருக்குது. ஸோ கண்டிப்பாக அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அப்பப்போ ஒரு 2-3 ஸ்டோரி சொல்லுங்கள்.
கண்டிப்பா.
ஆனால் மோஸ்ட்லி வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நாங்கள் எங்கேயாவது வெளியே ஷாப்பிங் போகிறது பண்ணுறோம், ஏதாவது பொருள் பார்த்தோம்னா அப்பப்போ அந்த ஸ்டோரியை நான் அவளை கன்வே பண்ண வச்சிடுறேன். அதனால் நம்ம எல்லா வீடியோஸும் நீங்கள் பாருங்கள், அதில் வந்து கண்டிப்பாக ஏதாவது ஒன்று மிக்ஸ் மேட்ச் ஆகி வந்துட்டு தனியாக ஸ்டோரிக்குன்னு ஒரு வீடியோ போடாமல் அது ஒரு, ஆமாம், அது ஒரு ரியலிஸ்டிக்காக அப்படி பொம்பளை அப்படி வந்துடும்.
ஆமா ஆமா, அது போட்டோம்னா போர் அடிச்சிடும்.
ஓகே, ஸோ இன்றைக்கி இந்த வாரம் 5-6 கேள்விகளுக்கு மேலே பேசியாச்சு.
ஆமா, அதுக்கு முடிச்சாச்சு.
ஸோ எல்லாத்துக்கும் பெரிய நன்றி.
Thank You.
இதே மாதிரி அடுத்த வாரம் என்னென்ன கொஸ்டின்ஸ்ன்றது நீங்கள் அதே மாதிரி கமெண்டில் தெரிவிங்க.
S
கண்டிப்பாக அது பேசுவோம். இது மட்டும் இல்லாமல் ஒரு பொதுவான விஷயங்கள் அதையும் நம்ம பேசலாம். ஸோ அப்புறம் நிறைய டவுட்ஸ்லாம் இருக்கும் அந்த சினிமா ரிலேட்டடாக, எப்படி ஷூட்டு என்ன ஏது அந்த மாதிரிலாம். அதெல்லாம் என்ன எனி கொஸ்டின்ஸ் கேட்க நம்ம நிறையா பேசலாம்.
S
S, thank you மக்களே. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறோம்.
கண்டிப்பாக பிடிச்சிருக்கும்.
பிடிச்சிருந்தா என்ன பண்ணணும்?
லைக் பண்ணணும், ஷேர் பண்ணணும், கமெண்ட் பண்ணணும். மறக்காமல் உங்கள் பாண்டியம்மாவுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணணும். அண்ட் பெல் பட்டன் தட்டினா தான் வீடியோவோட நோட்டிஃபிகேஷன்ஸ் எல்லாமே வரும்.
வரும். பாய்.
பாய்.